Welcome to my channel. இன்னைக்கு ஆடி கிருத்திகை. கிருத்திகையிலேயே 3 கிருத்திகை விசேஷம். ஆடி கிருத்திகை, தை கிருத்திகை, கார்த்திகை கிருத்திகை. இந்த ஆடி மாதத்துல 2 கிருத்திகை வருது. இன்னைக்கு அப்புறம் ஆகஸ்ட் 16 அன்னைக்கு ரெண்டுமே ஆடி கிருத்திகை தான். இந்த ஆடி கிருத்திகை, தை கிருத்திகை, கார்த்திகை கிருத்திகைக்கு வந்து படையல் வந்து வடை பாயாசம்லாம் செஞ்சு கொஞ்சம் ஃபுட் ஐட்டம்ஸ் எக்ஸ்ட்ராவாக வச்சு படைப்பாங்க. அப்புறம் மாவிளக்கு மாவு போடுவாங்க. ஒவ்வொருத்தவங்க வீட்டு பழக்கத்தை பொறுத்து இருக்குது. ஆனால் நார்மல் கிருத்திகைக்கு சாதாரண படையல் சாதம், சாம்பார், பொரியல் இது மட்டும்தான் இருக்கும். நான் இன்னைக்கு எப்பயும் போல கிருத்திகை தான் படையல் போட்டேன். ஏன்னா ஆகஸ்ட் 16 அன்னைக்கு கோகுலாஷ்டமியும் வருது. அன்னைக்கு முருகருக்கும் கிருஷ்ணர் 2 பேருக்குமே உகந்ததுனால ஸோ அன்னைக்கு விரதம் இருந்து வடை பாயாசம்லாம் செஞ்சு படையல் போடலான்னு இன்னைக்கு சாதாரணமாக படையல் போட்டேன். படையல் போடுறதுல என்ன இருக்கு? மனசார விரதம் இருந்து சாமி கும்பிட்டுனா கண்டிப்பாக நடக்க வேண்டியது எல்லாமே நடக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக விரதம் இருந்து மனசார சாமி கும்பிட்டா கண்டிப்பாக நடக்கும்னு தோணுது. இந்த வீடியோ பார்க்குற யாருன்னா குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தால் அவங்களும் ஆகஸ்ட் 16 அன்னைக்கு விரதம் இருந்து கண்டிப்பாக பலன் கிடைக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இருங்க, நான் ஃபோர்ஸ் பண்ணலை. எனக்கு தெரிஞ்சதை நான் ஷேர் பண்ணேன். என்னோட அம்மாவுக்கு நான் 10 இயர்ஸ் கழிச்சு தான் பிறந்தேன். என்னோட சிஸ்டருக்கு 15 இயர்ஸ் கழிச்சு தான் ஒரு பாப்பா பிறந்தாங்க. ஸோ கடவுள் எல்லாருக்குமே அந்த பாக்கியத்தை கொடுப்பார். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். நம்ம மைண்டை பீஸ்ஃபுல்லாகவும் ஹாப்பியாகவும் வச்சுட்டு ஹெல்த்தை ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ணால் கடவுளோட அனுகிரகத்தால் கண்டிப்பாக அந்த பாக்கியம் எல்லாருக்குமே கிடைக்கும். நம்ம மைண்ட் அது வரைக்கும் பீஸ்ஃபுல்லாக இருக்காது, எதுதோ யோசிக்கும் தான். கரெக்ட், நான் சொல்கிற போக்கில் சொல்லிட்டு போயிடலாம். பட் அந்த பொறுமைன்றது பெரிய விஷயம்தான். நான் ரொம்ப கோவப்படுவேன். கோவம்னா தேவையில்லாமலாம் இல்லை, என் கோவம் கரெக்ட் தான். ஆனால் நான் கோவப்படாமல் டேக் it ஈஸின்னு எடுத்துகிட்டு போகலாம். பட் என் மைண்ட் அப்படி எடுத்துக்கவே எடுத்துக்காது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒர்க்கில் டைவர்ட் பண்ணுவேன், வேறு எதனா விஷயத்தில் டைவர்ட் பண்ணுவேன். பட் முடியாது. அந்த தாட் என் மைண்டில் ஓடிட்டே இருக்கும், வேறு ப்ராசஸில் போயிட்டே இருக்கும். உங்களை யாருக்குன்னா என்ன பண்ணுறதுன்னு ஐடியா இருந்தால் சொல்லுங்கள், நான் ட்ரை பண்ணுறேன். எனக்கு அந்த பழக்கம் விட்டு போச்சுன்னா சந்தோஷம்தான். நான் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டும் கூடவா, இதனால நிறைய ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் அப்படி ஃபேஸ் பண்ணியிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.